பட்டாவில் என்னென்ன விவரங்களை, அதாவது ஒருத்தர் நிலத்தை விற்பனை செய்கிறார் அப்படின்னா சில விவரங்களை அவரோட கிரைய பத்திரத்துடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அது என்னென்ன விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பட்டாவுக்கும் பத்திரத்திற்கும் ஒரே பெயர் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்து பெயரில் எழுத்து பிழைகள் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்து ஒரு நபர் இரு பெயர் பிழைகள் இந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு பார்க்க வேண்டும். அடுத்து பட்டாதாரரோட தந்தை பெயரில் பிழைகள் ஏதேனும் இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அடுத்து சர்வே எண், அடுத்து உட்பிரிவு எண், இதெல்லாம் சரியாக இருக்கிறதா அப்படின்னு நாம் பார்க்க வேண்டும். அடுத்து அந்த நிலத்தின் தன்மை, நஞ்சை நிலமா புஞ்சை நிலமா அப்படிங்கிற விவரங்களை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அடுத்து நிலத்தோட அளவு, அதாவது பட்டால மெட்ரிக் அளவு முறையில் இருக்கும். அதே போல் பத்திரத்தில் பிரிட்டிஷ் முறையில் இருக்கும். இவைகளை நாம் நேர் செய்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு பட்டாவில் இந்தந்த விவரங்களை நாம் பார்த்து அதே போல் விற்பனை செய்பவரோட கிரைய பத்திரம் இவைகளை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.